இது நகுலேஸ்வரம் கோயிலை வந்து அவனை பிடிக்கிறாங்க. ரெடியா இல்லைங்க, ஆள் தாழுது. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரையில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க தீவு பகுதிக்கு போயிட்டோம். சாணுக்கு சுற்றி காட்டுற சாகில் வந்து நாங்களும் வந்து தீவு பகுதிக்கு போயிட்டோம். மற்றது இங்கேயும் போயிட்டோம். அங்கே காரைநகர் பக்கமும் போயிட்டோம். மற்றது வந்து பருத்துற பக்கமும் போயிட்டோம்.
போகாத பக்கம்
போயிட்டோம். நீ இல்லை, நீ வீட்டை போயிட்ட. அவ இன்றைக்கு நாங்கள் வந்து போகாத ஒரு பக்கத்துக்கு வந்து போக போகிறோம். கேகேஎஸ் அந்த பக்கம் வந்து போகல, மறைஞ்சிருக்கிற பக்கம் இல்லை. இப்ப நாங்கள் வந்து போகாத பக்கம் என்ன வந்து கேகேஎஸ் தான். கேகேஎஸ்க்கு போக போகிறோம் இன்றைக்கு. அப்போ யாழ்ப்பாண டவுன்லேருந்து வந்து கேகேஎஸ் போகிற இடங்கள் எல்லாமே வந்து உங்களுக்குமே வந்து காட்டி கொண்டிருப்போம். ஏன் இந்த விஷயம் செய்கிறேன்டா வந்து ஒரு குறை ஒன்று இருந்தது. நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வந்து தொடங்கினாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள விஷயங்கள் வந்து காட்டல. அன்றைக்கு பருத்தித்துறைக்கு போய்க்க அந்த அக்கா கூட கேட்டவா தம்பி
ஒரு கொமெண்ட்ல இன்னொரு இடம் சொல்லி இந்த யாழ்ப்பாணத்துல இந்த வீடியோ வாய்ச்சி நானே.
என்ன அதுதானப்பா, ஏன்னா ஊர்ல இருக்கிற இடங்களை வந்து பாக்குற கவையில் ஆர்வமா இருக்கும். கூடுதலா இங்க இருந்து வந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகள்ல இருப்பீங்க. இப்ப நாங்களே வந்து 4 மாசத்துக்கு பிறகு இந்த இடங்களை பார்க்க எங்களுக்கே ஆசையா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பல வருஷங்களா வந்து காணாத இடங்களை வந்து நாங்கள் அப்படியோ இன்றைக்குமே வந்து காட்ட போறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து காங்கேசன்துறை மட்டும் இருக்கிற இடங்கள், காங்கேசன்துறையில் இருக்கிற இடங்களையும் அப்படியோ பார்த்துட்டு வருவோம். என்ன ஜெர், ஒரு குளியல் ஒன்று போடுவோமா? கீரிமலை கேணியில போடுவோம். இயற்கை ஸ்விம்மிங் பூலண்டா வந்து அந்த கீரிமலை தான். கீரிமலைக்கு தான் வந்து பொடியல் செட்டாக வந்து போவோம். சின்ன வயசுல எல்லாம் வந்து சைக்கிளில் வலிச்சு கொண்டு போவோம். ஒன்று கசுனா பீச், மற்றது வந்து கீரிமலை. சிவங்கோயில் அடியால் போய் கொண்டிருக்கிறோம். இப்படியோ நேர் ரோட்டை பிடிச்சமுண்டா சரி, கேகேஎஸ் தொங்கலுக்கு கொண்டே விடும்.
சிவபெருமானை கும்பிட்டுட்டு.
சிவபெருமானையா?
அங்க இது கேகேஎஸ்க்கு பக்கத்துல மாவட்டபுரம் இருக்கு.
மாவட்டபுரம். இதுல இருந்து போய்க்கு என்னென்ன ஊர் இருக்குன்னு சொல்லுங்க.
முதலாவது இப்ப அடுத்த கொக்குவில்.
கொக்குவில், கோண்டாவில்.
கோண்டாவில்.
இல்ல இல்ல, கோண்டாவில் அங்கால வருது.
முதலாவது கோண்டாவில்.
இல்ல இல்ல,
முதலாவது கொக்குவில். நான் சொன்னேன் சரியா? கொக்குவில், அடுத்த கோண்டாவில்.
கோண்டாவில் வராது. கோண்டாவில் அங்கால ரோட்ல.
அப்படின்னா உப்பு மடம்.
உப்பு மடம்.
தாவடி. உப்பு மடம். சரியா? அங்கால அந்த முருகன் கோயில் இருக்கு என்னிடம்.
டப்பு டப்புன்னு சொல்லணும். மெயினான
மடத்துக்கு முன்னுக்கு இடம் ஒன்று இருக்குடா.
சரி, அந்த அப்படி சின்ன நாத்த இல்லை சுண்ணா.
மருதனா மடம், சுன்னாகம், மல்லாகம், தெல்லிப்பளை, அடுத்தது
மாவட்டபுரம்.
மாவட்டபுரம், அடுத்தது கேகே.
ரைட்.
மயிலிட்டி அங்கால போனோம்.
ஆனா இவ்வளவு ஏரியா இருக்கு என்ன? நான் யோசிச்சினான் கொக்குவில், அதுக்கடுத்ததா சுன்னாகம், அதுக்கடுத்ததா அங்க மாவட்டபுரம், அதோட கேக்குது. அது இடையில வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கணக்கு இருக்கு வேணுங்க.
இப்போ கொழும்பு பஸ் எல்லாம் கொண்டு வந்து சில வேளை இதெல்லாம் வந்து நிப்பாட்டும். இதால் போனோம்னா வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொக்குவில் இந்த வீதி எல்லாமே வந்து ஒரு 4 மணிக்கு பிறகு சரியான ஒரு பரபரப்பாக தான் இருக்கும். அவ்வளோ க்ரௌடாக வந்து இருக்கும். இப்போ கொக்குவிலால் தான் வந்து போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து ஸ்கூல் எல்லாமே வந்து விட்டுரும். ஸ்கூல் வர்ற டைம். இதில் வந்து கோயில் ஒன்று கிடக்கு. இதெல்லாம் அந்த எங்கள் ஏரியா கொக்குவில் ஒரு ட்ராயிங் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த சிவரோவியங்கள் ட்ரெண்டான டைம் இதில் ஃபோட்டோ.
இதெல்லாம் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது இதான் அந்த படியனை சுட்டாங்க.
ஆ. ஆ, ரைட் ரைட்.
கேம்பஸ் படியனை.
யூனிவர்சிட்டி படி என்ன ஓடு.
அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க.
மழை லைட்டாக வரப்போது போல தான் கிடக்க. வர ஒழுங்கையில் வந்து இடக்கை பக்கம் திரும்பின வேண்டாம். சுதுமலை அங்காள பக்கம் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி, மானிப்ப அந்த வீதிக்கு வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி.
இது தாவடி, அது உப்புமடம்.
தாவடியால் போகிறோம் என்ன?
இது தாவடி, அது உப்புமடம்.
அது உப்புமட சந்தி என்ன அந்த ஆலமரம் நினைக்கிறேன்.
உப்புமடம் பிள்ளையார் கோயில் அடின்னு சொல்றது.
பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு, உப்புமடம் பிள்ளையார் கோயில். இதில் வந்து ஃபேமஸான ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு, நொதர்ன் வெட்டினரி. அங்கே தான் கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து கொண்டு வேணும். நானும் அங்கே தான் எங்களுடைய டோக்குக்கு ஏதாவது இதண்டா எங்களை கடைசியாக கூட ஏழாம இருந்ததுனும் அங்கே தான் கொண்டு வந்து நான் அந்த அதில் இருக்குது நொதர்ன் வெட்டினரி என்ன எல்லாமே இருக்குது. ஆப்ரேஷன்லேருந்து சகலதும் இருக்குது.
ஸ்கேனர் எல்லாம்.
இந்த இதானது.
சர்ஜரி யூனிட், ஸ்கேனிங்.
இப்போ நாங்கள் இடிமில்லால போனோம். இங்கால முருகன் கோயில் மற்ற கோயிலும் இருக்குது. மருதனாமடம் சந்திக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, யாழ்ப்பாணத்திலே பெரிய ஆஞ்சநேயர் சுருவம் வந்து இதெல்லாம் இருக்குது. பெயிண்ட் அடிக்கணும் என்ன மச்சான்? மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர்ட்ட சிலை.
இதால் இடப்பக்கம் போனோம்னா வந்து மானிப்பாய் அங்கால சைட் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வலப்பக்கம் போனோம்னா ஏனையில்
கைதடிக்கு போகலாம்.
ராமநாதம் கல்லூரி.
ராமநாதன் ராமநாதன் கல்லூரி.
சுன்னாகம் சந்தை. சுன்னாகம் வந்து நல்ல பெரிய ஒரு நீளமான நீளமான டவுன் தான்.
நீளமா டவுன். ஆனா இப்ப யாழ்ப்பாணத்துல வாகனம் ஓடுறது மிகவும் கவனமாக.
என்னென்ன யாழ்ப்பாணத்தில் வாகனம் வர்றது மிகவும் கவனம். ஏன்னா என்ன நடக்கும்னு தெரியாது, யார் எந்த பக்கத்தால் திருப்பிடணும்னு தெரியாது. இப்போ விபத்துகள்ன்றது வந்து நாங்கள் எவ்வளவு பத்திரமா ஓடினாலும் வந்து எங்களுக்கு எதிராக வாராக்கள் அவையில் என்ன நிலைமையில் இருக்கிறோம்ன்றதை பார்க்கணும் கட்டாயம். அதையும் வந்து பாருங்க. ஏன்னா கூடுதலான எல்லாருமே வந்து எல்லா இடங்களையும் மூடிட்டு யாழ்ப்பாணத்தில் ஓடுறது கஷ்டம்னு தான் சொல்லுவினோம்.
நான் ஒரு கத்தி.
இதில் ஒரு சிக்னல் ஒன்று இருக்கு, சுண்ணாம் சிக்னல். இது வந்து அதில் போர்ட் போட்டிருக்கு பாருங்க, நோ லிமிட்டுக்கு வந்து ஆட்கள் அடிக்கணும். இலங்கை பூரா இருக்கிற அந்த உடுப்பு கடைக்கு வந்து வேலைக்கு ஆட்கள் அடிக்கணும். யாழ்ப்பாணத்தில் பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ண போயிடும். அதுக்கான வேலைப்பாடுகள்லாம் வந்து நடக்குது.
வாருங்கள், எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.
இணைந்து கொள்ளுங்கள். நாலு நாள் என்னண்டு இந்த ட்ராவலிங்லேயே போயிடுவேன்.
போயிருக்கு.
ஏ மல்லாகம் சந்தி. தரரரரரா. ஆ, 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 ஆ.
வைர விழா இதான் நடக்குது. தெல்லிப்பளை இந்து இளைஞர் கழகம்.
வைர விழா இதுவும் பழமையான கோயில்.
ஓ, இது கும்பாபிஷேகம் நடந்தது. எவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்தது.
மறந்து போச்சு, மறந்து போச்சு. பொன் விழா, பவள விழா, வைர விழா. 75 ஆண்டு இருக்கவே இருக்கு. கூகுளில் அடிச்சு கேளு. சுவிட்சர்லாந்து.
தெல்லிப்பளை இங்கே வேணால் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகலாம். அதோட சரி ஏர்போர்ட்டுக்கு போகிறனாலும் நீங்கள் வந்து வேலை பக்கமாக தான் வேலை பக்கமாக வந்து திரும்பிக் கொள்ளலாம்.
தெல்லிப்பளையில கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இந்த இதால் போனால் தான் ஏர்போர்ட்டுக்கும் போகலாம், இதுக்கும் போகலாம். நேராக போனால் வந்து கேகேஸுக்கு போகலாம். நாங்கள் வந்து அதுக்கு முதலாவதாக இங்கால கீரிமலைக்கு போயிட்டு தான் போக போகிறோம். இங்கால போனால் கீரிமலை மாதகளுக்கு வந்து இந்த வீதியால் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து நகுலேஸ்வரம் கோயில் இருக்கு.
நகுலேஸ்வரம்.
சிவராத்திரிக்கெல்லாம் வந்து இங்கே சரியான விசேஷமாக இருக்கும்.
ஆமாக்கா,
ஆனால் இங்கெல்லாம் பகுதியில் பெருசாக வீடுகள் இல்லை. இதுக்கு பின்னால் தான் வந்து இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. அதை வந்து ஒரு குத்தகை கொடுக்க போய் என்ன பண்ணுற மாதிரி ஒரு கதை ஒன்று வந்தது.
அதை இடிக்கிறதுக்கு ஒரு பெரிய செலவு இருக்கு.
கீழே வந்து ஒரு நண்பர்கிட்ட வீடு இருக்குது, ரஜீவன் சொல்ல போகிற நண்பர்கிட்ட வீடு இருக்குது. ஆனால் ஆள் இப்போ இங்கே இல்லை, ஆள் லெஸ் ஆகிட்டு வெளிநாட்டுக்கு,
எந்த நாடு?
லண்டனுக்கு போயிட்டு வரப்போகிறோம் வரப்போகிறோன்னு சொன்னவன் போன டிசம்பர். நான் வரப்போகிறேன், எனக்கு சரி வராது, நான் ஊரில் வந்து அதான் ஊரில் வந்து தங்க போகிறேன், விவசாயம் செய்ய போகிறேன், எனக்கு சரி வராது சரி வராது, விசா முடியுது, இனி நான் மாற்ற மாட்டேன், வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டேன் ரெண்டாவது.
அப்படிதான் போன முழு பேரும் சொல்றாங்க.
அதுக்கு பிறகு ஆளை காணல, ஒரு வருஷம் ஆயிட்டு.
ஒரு காலம் இல்லை, 100ல் 1 தான் பேரு.
ஆனால் ஒரு ஆசை ஒன்று இருக்கு, திரும்ப வரணும்.
திருப்பி வரனால சந்தர்ப்ப சூழ்நிலைகள் விடாது, விடாது.
ஆனால் வராத சுச்சுவேஷனுக்கு போயிடும். கமிட்மெண்ட்ஸ் வந்து வந்துடும், கணக்கு கமிட்மெண்ட்.
அதனால வேற
எனக்கு வெளிநாடு போகிற ஐடியா இருக்கோடா?
உடன் விசா ஒன்று போடுவோமா? ஆஸ்திரேலியா கேட்குறாங்களா? நியூசிலாந்துக்கு மேலே கேட்குறாங்க.
குணேசன் வெளிநாடு போகிற ஆசை இருக்கு, என்ன கிடைச்சா போகலாம்.
சுற்றி சுற்றி வர சுற்றி பார்த்துட்டு வரலாம் போய்.
அப்போ பொம்பளை கிடைச்சா வெளிநாட்டுல
அதே லக்க போகிறது உனக்கு தலையில என்ன எழுதி கிடக்கு?
அது எங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து
லக்கில் புவனேசன்னா நாங்கள் செய்து வைப்போம். எங்கள்கிட்ட ஆக்கள் இருக்கு வெளிநாட்டுல, பொம்பளை பாப்பினோம். நீங்க ஒன்றும் கவலை, நீங்க ஓமன்னு சொல்லுங்க, ஓமன்னு சொல்லுங்க.
போனது என்ன எனக்கு உங்களுக்கும் பார்க்க சொல்லுவேன்.
ஓமன்னு சொன்னா ஓண்டு கல்யாணம்.
ஓம் ஓமாம் புவனேசன்னா ஓமாம்.
போனது எனக்கு உங்களுக்கும் பார்க்க சொல்லுவேன்.
வெளிநாட்டுல யாராவது பெண் இருந்தா கட்டாயம் பாருங்க.
ரெண்டு ரெண்டு பொம்பளை 25 வயசுல உண்டு.
யாரு உடாக்குவோ?
எனக்கு 36டா, ஒரு 33 வயசுல பொம்பளை வாங்க.
சரி.
30ல இருந்து 33க்குள்ள உண்டு, 25ல இருந்து 22ல இருந்து 25க்குள்ள உண்டு.
அவனுக்கு வேண்டாம், அவனுக்கு அவனுக்கு.
உங்களுக்கு எந்த நாட்டுல வேணும்? உங்களுக்கு எந்த நாட்டுல வேணும்?
இந்த நாடகம் பரவாயில்ல.
ஐயோ ஐயோ.
அப்படி விருப்பம் இல்லையா?
இது கடைசியில இதை வரண்டடு நிகழ்ச்சியா மாத்திருக்கீங்க போல இருக்கு. கரையில எல்லாம் பாத்தீங்கன்னா சரியான பள்ளமா இருக்கும் இதுக்குள்ள. ஏன்னா வந்து அந்த சுண்ணக்கற்கள் வந்து இதுக்குள்ள அகழ்ந்தெடுத்தவ சுண்ணாம்புக்காண்டி இதுக்குள்ள எல்லாம் வந்து பள்ளமாக தான் இருக்கும். இதை தாண்டின உடனே அங்கால சீமெந்து ஃபேக்ட்ரி, மற்றது ஏர்போர்ட், இந்த ஏரியாக்கெல்லாம் அதுக்குள்ளே போகிறதுக்கான பெரிய அனுமதி இல்லை. ஆனால் அதுக்குள்ளே ஒரு வீதி வந்து கொஞ்சம் தூரம் மட்டும் திறந்து விட்டவ.
அது திறந்தாச்சு.
திறந்தாச்சு.
இந்த கடல் எப்படி தெரியுது?
இதுலேருந்து பார்க்க தெரியும்.
எங்க அந்த தோணி இருக்கு?
கேணி அங்க போகணும்.
கீரிமலை நகுலேஸ்வரம். கேணியை மறந்துட்டியாடா? என்னடா நீ?
இல்ல, எங்கேயோ இருக்குன்றது கீரிமலை.
குளிக்கவே குளிக்கல நீ கேணிக்கு?
வந்தேன் நானு. நிறைய தடவை வந்தேன்.
ஆ, கோயிலை காட்டிட்டு அப்படியே போவோம்.
தலை ஞாபகம் இல்லை அப்படி.
பன்னாலை, பொன்னாலை.
பொன்னாலை.
இங்கால இருக்க பன்னாலை, அங்கால பொன்னாலை.
ஆ, பன்னாலையா?
இதுக்கான கேணி இருக்கு இல்லையா?
கேணி அது.
இதுக்குள்ள இல்லடா, இது கோயில் மட்டும்தான்.
கோயில்.
கேணி அங்கால கிடக்கு. இது நகுலேஸ்வரம் கோயிலை வந்து காட்டுவோம் மட்டும் வந்துறாங்க. மியா கும்பிட போறீங்களா? கும்பிட போறீங்களா?
வெளியால கும்பிடு.
என்ன நீங்கள் வார ஒரு பக்தி மயமா இருக்கு. வாரம் பாருங்க, நிப்பாட்டுறேன் ஒரு
கோயிலுண்டா கும்பிடுறதானடா.
ஆனா இவ்வளவு காலம் நீங்க கும்பிடலையே, என்னடா?
அடுத்ததான் நீங்க விடுங்க, அங்க வேற கோயில் நான் பார்த்தேன்.
இன்று வந்து ஒரு வெள்ளிக்கிழமை, அதனால் வந்து கோயில்களில் கணக்கு பேர் நிற்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு பின்னால் வந்து மயில் நிற்கிது உள்ள. புனேசன்னா ஒரு பக்திமயமாக இருக்கிறார். இன்றைக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலையும் வழி கிடைக்க கும்பிட்டவர் இங்கேயும் நிப்பாட்டுங்க கும்பிடுவோம் மண்டார். நீங்கள்
அந்த ஒரு அலஸ்தினி கல்யாணம் நடக்கும்.
பிள்ளைங்க உண்மை உண்மையை சொல்லுங்க புனேசன்னா.
உங்களுக்கு சொல்லணும்.
என்னுடன் சார்ந்தவருக்கு மாத்திரமே எல்லாம்.
இல்லை, வளமையா கேட்குறாங்களேன்னு நடுவில் முதத்தான் முதத்தான்
நல்லா இருக்கணும் நினைக்கிறேன்.
ஆட்களுக்கு.
பிரியோசனமா நீங்கள் வேணும்னு சொல்லுங்க.
உண்மையா தான் பிரயோசனமா என்ன வேண்டுறா? என்னதுடா கடவுள்கிட்ட வேண்டுறது? கடவுள்கிட்ட ஒன்றே ஒன்றா வேண்டுறேன், எல்லாரும் நல்லா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருக்கும்.
காசு கொடுக்கணும்.
உலகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும்.
அப்ப நடக்காது.
கடவுள் எங்களுக்கு தான் தரணும்.
நாங்களே நவர
இப்போ கீரிமலையில் குளிப்போமா? நல்ல மப்பா இருக்கு. இந்த மப்போட மப்பா ஒரு குளியல் ஒன்றை போடுவோம்.
குளிச்சுட்டு.
ம். ஆனால் புவனேஸ்வரனா கருத்துட்டீங்க இஞ்சல எங்கட தண்ணிக்கு.
கருப்பு தாண்டா இங்க வேற கையும் கருப்பு.
இல்லை, ஆனால் முதல் பொலிசிங்க அந்த இவனெல்லாம் வெள்ளையா வந்து கொண்டு வந்தவன் கருத்துட்டேன்டா.
அது இந்த மலைக்கு கொஞ்சம் நாள் ரெண்டு மழையா வந்துருவோம். இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்ப எல்லாருக்கும் ஒரு ஒரு கிரீம் பண்ணி கொடுத்துருவோம்.
கிரீம் பூசி வெள்ளையா வரக்கூடாது, சரியா?
அப்படி வெள்ளையா வந்து என்ன செய்ய போறோம்? இலங்கை ஜனாதிபதி போறோம்.
சன் கிரீம் மட்டும்.
நான் நினைச்சு நான் வந்து இந்த வேறு வேறு பிரதேசங்கள் இருக்க வந்து கொஞ்சம் பொலிசிங்காக இருப்போம். ஆனால் அது உண்மை. நாங்கள் வந்து சுற்றி திரியக்க தான் எங்களுக்குமே தெரிஞ்சது. அந்த தண்ணி இருக்குது தானே, அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி வந்து எங்களோட உடம்பு வந்து பொலிசிங்காக வரும். எங்கட தண்ணி சுண்ணாம்பு இல்லாத குளோரின் தண்ணி கேட்டால் கொஞ்சம் பொலிசிங்காக வரும்.
இருந்தோம்னா கொஞ்சம் வெள்ளையா வரும். குளோரின் தண்ணி வந்து
கீரி மலையில் ஒரு குளியலை போடுவோம்.
இதுதான் பழைய கோயில். பழைய
இங்கால நேரம் 9 கிலோமீட்டர் போனால் வந்து பொன்னாலைக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பொன்னாலையில ஏதோ ஒன்று இருக்கு.
பொன்னாலையில என்னமோ இருக்கு.
பொன்னாலை சிவன் கோயில்.
இல்ல, ஏதோ ஒரு ஃபேக்டரி ஏதாவது இருக்கா பொன்னாலையில?
ஏதோ ஒன்று இருக்கு மேடா. பொன்னால ஃபேமஸ் ஆன ஒரு இடமே.
ஏதோ ஒரு ஃபேக்டரி ஒன்றா இருக்கும்.
ஏன் என்னது பண்ணு?
இல்ல இல்ல, அது அடிக்கடி கேள்விப்பட்டேன் ஒன்று.
பொன்னாலையில அந்த பனை சம்பந்தமான இதுகள் கிடக்கு ஐயா. பார்க்கிங் பார்க்கிங் உள்ளே விடுவோம்.
அந்த காருக்கு இதுல விடு.
இப்போ நாங்கள் கீரிமலைக்கு வந்துட்டோம். இதில் போட்டிருக்கிறேன் வேணும். இது புனித தேசம், மாமிசம் போதைப்பொருள் பயன்படுத்தாதீங்க. எங்களை பகுதியில் பார்த்தோம்னா வந்து யாழ்ப்பாணம் வர எல்லாருமே வந்து இந்த இடத்தையும் வந்து பார்வையிட்டு செல்லுவினோம். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது பாருங்க. சிங்கள மக்கள் வந்துட்டு போயினோம். இங்கே கிரிகைகள் நடக்க எல்லாம் வந்து இதில் நிற்கிற கூட இடமில்லாத அளவுக்கு இருக்கும். மற்றது ஒரு நாள் வந்து நாங்கள் இந்த புயல் நேரங்களில் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் நன்னீரில் குளிக்கிற இடமும் இருக்குது. நாங்கள் கேணியில் குளிச்சுட்டு அப்படியே நன்னீரில் குளிக்கலாம். நன்னீர் குளியலறை. மற்றது செருப்போட வந்து உள்ளுக்குள்ள போக முடியாது. மற்ற சோப்பும் வந்து பாவிக்கலாது. கூடுதலாக பொடியல் வந்து குளிக்கிறதுக்கு இங்கே தான் வருவோம்.
ஊத்து இருந்தா நமக்கு
இது கடல் தண்ணி தான் அப்படியே வந்து வந்து ரீசைக்கிள் ஆகும். இந்தியா போகிற கப்பல் என்ன? நாகப்பட்டினம் டு
அதானே.
அதான் அதான்.
வலிக்கிட்டு இருக்கு.
வலிக்கிட்டு இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சேவை இருக்கு. இப்போ வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த படகு சேவை இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான படகு சேவை வந்து முதல் கிழமையில வந்து 3 நாள் தான் வந்து விட்டவ. ஆனால் இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்து போய் வருது யாழ்ப்பாணத்துக்கும் நாகப்பட்டினத்துக்கும். இப்போ நீங்கள் படகுல கூட போய்க்கொள்ளலாம். ஃப்ளைட்டுக்கு இதில் என்னென்னு சொல்ல, ஃப்ளைட்டுக்கு அப் டிக்கெட் அப் அண்ட் டவுனை விட ஒரு வழி பாதையில் இதில் ரெண்டு போயிட்டு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
காற்று அடிக்கும் தானே?
ஆனால் சில பேருக்கு வந்து ஒத்துக்கொள்ளாது.
இல்லை, அது ஏசியோட தானே இருக்குல்ல.
இல்லை, சில பேருக்கு அந்த கடலுக்கு நடுவில் ஆட்டங்கள் சரி கண்டேக்க சக்தி வரும்.
அந்த கடல் வந்து சரி வர்றல, சத்தி எடுத்துருவாங்க.
அப்படியான கட்டங்கள் இருக்கு.
அது சென்னையில் இறங்குது, இது இங்கே இறங்குது.
நாகப்பட்டினம்
நாகப்பட்டினத்துல இருந்து தூரம் போகிற கடலுக்கு.
4 மணி ஆள் ஏதோ ஓட்டம் நினைக்கிறேன்.
அதுதான்
ரைட், குளிப்போம். பொடியங்க நிற்கிறாங்க. ஒரு குளியல் ஒன்றை போடுவோம். என்ன
நல்ல ஸ்பீடாக தான் போய்க்க சிங்கிளில் இதில் போகணும், இதில் ஃப்ளைட்டில் போயிட்டு வரைக்க கப்பலில் வருவாங்க.
ஸ்பீடாக தான் போகுது. என்ன அதில்?
ரெண்டையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும்.
ஆனால் இங்கே போய்க்கே வந்து ரிட்டர்ன் டிக்கெட் போடணும்னு நினைக்கிறேன்.
அப்படி கடலுக்கு தேவை. ஏன் நீங்கள் சிங்கிள் வே போகணும். நீ வந்து நீ அங்கெல்லாம் போயிட்டு சுற்றலாம் போயிட்டு நீ
இந்தா போகுது பாருங்க. இப்போ தான் வலிக்கிறது நாகப்பட்டினம் நோக்கி. 3.5 மணி 4 மணி நேரத்தில் போயிடும்.
பரவாயில்ல, ஜாலியாக போகலாம். உங்களுக்கு என்ன
ஜெரின் இறங்கிட்டான் களத்தில் பாருங்க. குளிக்கிற கால் இறங்கிட்டு இங்கே படியங்கள் குளிச்சோண்டு இருக்கிறாங்க. ஆல்பம் என்ன இதில் எவ்வளோ ஆல்பம்? ஆமாம், தண்ணி வந்து கூட்டிகிட்டு இருந்துட்டு கூட இருக்கும் குறை இருக்கும். ஆனால் இப்போ இந்த ரெண்டாவது படி இருக்குல்லோ அதை மூடுற அளவுக்கு இருக்குது. தண்ணி சரியாக கூட தான் நிற்குது. இந்த அவனே தாக்குது. நான் இறங்கினா என்ன தாட்டு விட்டுரும். கடும் ஆல்பமாக இருக்கு. என்னப்பா குதிங்க வா. இந்த பொடியங்கள் குடிக்கிற மாதிரி குதிங்க வா.
அவன் படியங்கள் தானே.
துள்ளி விளையாடுறாங்க. சரியான ஆல்பம். கிட்டத்தட்ட ஒரு 8 அடி 9 அடி கிட்ட. நீ குதிப்பே தானே? அவர் குதிக்கட்டான் தன்னை வந்து காப்பாத்தட்டான். வேறடா வந்து குதிச்சுட்டு அவளுக்கு உடனே அந்த நீந்தி எடுக்கணும். என்ன சொன்னா அவனை பிடிக்கிறாங்க ரெடியான இல்லைங்க. அவனை வந்துடான் வந்துடான். ஆள் தாழுது. இதுல எவ்வளோ ஆல்பம்? இதுலேயே நல்ல ஆல்பம்.
சரி, குளிச்சிட்டோம், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வந்தால் கட்டாயம் கீரிமலைக்கு வாங்க. யாழ்ப்பாணம் வர்ற எல்லாருமே வந்து கீரிமலைக்கும் கட்டாயம் வந்துட்டு போவினோம். அது ஒரு என்ன சொல்கிறது அடையாளமே வந்து மாறிடுச்சு. எக்கச்சக்க சிங்கள மக்கள் வந்து இப்போ பஸ்ஸுலேயும் வந்து வந்துட்டு போனதை அவதானிக்கக்கூடிய மாதிரி. கணேசன், அப்படி இருந்தா குளிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருந்தா? கடலில் குளிக்கிறத விட இந்த கேணியில் குளிக்கிறது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன
இல்ல, உப்பு கூட இல்ல, அளவான உப்பு.
இதான் இயற்கை ஸ்விம்மிங் பூல்.
கிளியர் தண்ணி.
யாழ்ப்பாணத்தில் இயற்கை ஸ்விம்மிங் பூல், எங்கட ஸ்விம்மிங் பூல் இதான்.
கடற்கரையில குளிக்கிறதுக்கு இதில் குளிக்கலாம் வந்து.
இதில் குளிக்கலாம். அதுக்கு தான் இதுக்கு வாராது. மற்றது தண்ணி வந்து ஓட்டோவாக சர்க்குலேஷன் ஆகிக்கொண்டே இருக்குது. நல்ல தண்ணி வந்து மாறி மாறி வந்து கொண்டே இருக்குது.
ஆத்தி ஆத்தி.
ஜனாதிபதி மாளிகை இருந்தது என்ன இந்த வீதி வந்து
ஜனாதிபதி மாளிகை இதான்டா ஜனாதிபதி மாளிகைக்கு வச்சிருந்த ரோடு.
இது ஏர்போர்ட் போகிற ரோட்ரா?
ஏர்போர்ட்டுக்கு இல்லை, இது எப்பயிலேருந்து இருக்குடா இந்த ரோடு?
சரி, அதோ முதலே இருக்கு.
மஹிந்த காலத்திலேயே கட்டிட்டாங்க, திறக்காம வச்சிருந்தாங்க.
ஆனால் வந்து போயிடலாம், இப்போ தான் திறந்து விட்டுருக்கணும்.
உன் பார்வையில் ஓராயிரம்
இதுலேருந்து நாங்கள்
மாளிகை அது எங்க இருக்கு யாழ்ப்பாணம்?
அதான் இருக்கு.
இந்த அதில் இருக்கு. அதான்
அதை இப்ப இவர் ரம்பாண்ட மகனுக்கு கொடுத்தாச்சு அவருக்கு.
அது கொடுக்கறதா இருந்தது கொடுக்கல.
இன்னும் அதுவும் கொடுக்கலையா? இதைத்தான் தெருப்பலாம், இல்லாடி குறுக்க போட்டு திருப்பலாம்.
மச்சான் அதில் போய் திருப்ப இல்லாதுடா. குறுக்க எங்க குறுக்க ஃபுல்லாக இதாகவே இருக்கு.
இல்ல வன்மையிலேயே வருவான் பிரச்சனை.
ஒன் வேல இதை போட்டு திருப்ப இல்லாது.
திருப்பலாம். இதுவும் ஹாபருக்கும் இந்த ரோடு தான் வச்சிருக்காங்க. அதுக்கு வச்சிருக்காங்க.
இது கங்கால வந்து நாங்கள் போக முடியாது.
யூட்டர்ன் அடிக்கிற பாதை இருந்தா இல்ல முன்னுக்கு அப்படியே யூட்டர்ன்
பகுதியில் கேம்பல் இருந்த பகுதிகள் கொஞ்சம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் காங்கேசந்துறை கடற்கரைக்கோ உள்ளுக்குள்ளே போகலாம்.
இதால போனா பார்க்கலாம். ரம்யா வேறக்கு வந்தா போய் பார்க்கலாம்.
கடற்கரை அடிக்க வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
நடந்து இந்த முறையெல்லாம் கவனம் வச்சிருக்காங்க.
வரைக பகுதிகள் வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. கேம்புகள் கொஞ்சம் வந்து விட்டு பொதுமக்களுக்கு வந்து கையளித்தின அந்த வீடுகள் எல்லாத்தையும். நேராக பார்த்தீங்கன்னா வந்து KKS வெளிச்ச வீடு இருக்கு.
போதுமே. இலங்கையில இருக்கிற லைட் ஹவுஸ் எல்லாத்தையும் புனருத்தானம் செய்யணும், வேற வருவாங்க.
செய்து மேலே ஏறப்படணும் என்ன.
அதுக்கான உழைக்கலாம். அதில் இதுக்கு 1 கிலோமீட்டர்ல இதுதானே கட்டினவங்க.
விஹாரே ஒன்று இருக்கு. இதுதான் KKS பீச்சுக்குள்ளே போகிறீங்களா இல்லை என்ன?
நான் போயிட்டு வரலாம். தண்ணி ஒன்று வாங்கி குடிக்கலாம். ஆக்களை இருக்காது.
பார்த்தீங்கன்னா வந்து காங்கேசந்துறை புகையிரத நிலையம் இருக்குது. நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது.
பஸ் ஸ்டாண்ட்
நீங்கள் நேரடியாக இதுக்கு வர போகிறீங்கன்னா வந்து யாழ்ப்பாண ரயில்வே ஸ்டேஷனில் ஏறினீங்கன்னா வந்து இந்த பீச் அடியிலேயே வந்து உங்களை வந்து நிப்பாட்டி வேணும். அதோட இதில் வந்து தல்சவேனா ரெசார்ட் இருக்குது. நீங்கள் என்னென்ன ஹோட்டலுக்கு போகிறனாலும் வந்து போய்க்கொள்ளலாம். முதல் முதல்ல திறந்த விடைக்கு இதை தான் விட்டவ. அதுக்கு பிறகு இப்போ பப்ளிக்கு பிரியமான பீச் வந்து பெரும்பா இருக்குது. இவன் பீச்சை வந்து பெரும்பா இது பண்ணி வச்சுக்கணும், அடைச்சி வச்சுக்கணும். இங்கால ஃபுல்லாக வந்து இது இப்படியோ போய் நாங்கள் அந்த வீதியால் போய் பலாலி.
பலாலி ரோட்டு
இதால் போனால் வந்து மயிலட்டி துறைமுகத்துக்கு வந்து போய்க்கொள்ளலாம்.
இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்.
நேராக போனால் வந்து பருத்துறை ஏர்போர்ட்டு போமா.
போறா போலாம்.
இந்த திறந்து வைக்கப்பட்ட பலாலி வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. வாழை தென்னை தோட்டங்கள். போன முறை வந்து நாங்கள் இங்கே கேட்க வந்து இந்த கொஞ்சம் இடம் தான் இந்த பலாலி வீதியில் வந்து விட்டவ. ஆனால் இப்போ நான் அங்கே இருந்து காங்கேசன்துறையிலேருந்து இங்கே மட்டும் வந்திருக்கிறோம். கணக்கு இடங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கேம்புகள் கணக்கு விஷயங்கள் வந்து வச்சிருக்கணும் உள்ள. அதெல்லாம் பார்த்துட்டு வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறாங்க, அதில் தடை, அதனால் பெருசாக எடுக்கலை. என்னன்னு சொல்கிறது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தளர்த்தி கொண்டு வரணுமன்றதை வந்து எங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்க வந்து உணரக்கூடிய மாதிரி இருந்தது. கொஞ்சம் கட்டுப்பாடுகள் வந்து தளர்ந்து கொண்டு வருது. இந்த இதுக்கு இஞ்சால வரவே இயலாது. இப்போ ஃபுல்லாக வந்து வரலாம். வந்து கேகேஎஸ் வீதியூடாக வந்து நாங்கள் இப்போ பலாலி வீதியூடாக போகிறோம். இது வந்து பார்க்கல தானே, வயாவலான் வசாவிளான் வயாவலான் என்று சொல்லினோம். ஃபுல்லாக வந்து விவசாய பூமி. அதுக்குள்ளே உள்ளே போகணும், அதால் போகணும் ஐயா.
அதுக்குள்ள போனால் ஃபுல்லாக எல்லாம் தோட்டம்.
ம். அப்படி ஐயா.
காவடி.
திருவிழா ஏதோ நடந்திருக்கு.
இதாலெல்லாம் ஓட ஆசையாக இருக்குது. என்ன வாகனம் குறைவாக இருக்கு.
ம்.
ஒரு இந்த வேறு அதுலேயும்
உரும்புராய் சந்தி.
அது சில்வா பாத்தியோ? இது சில்வா இருக்கோ, அது சில்வா. ரெண்டு பேரும் அவங்க வவுனியாண்ட கடுமாங்க.
ஆ.
ஓ, அவங்களுக்கு இல்லாத பிராண்ட். ஆனால் சில்வாக்காரன் சைக்கிள் தான் தெரியும்.
கோண்டாவில் கொக்குவில் இருந்து கோண்டாவிலுக்கு வந்துட்டோம். கொக்குவில் இருந்து வலிக்கிட்டு நாங்கள் அப்படியோ சுற்றி கோண்டாவிலுக்கு வந்துட்டோம். அது எங்கே கேகேஎஸ் போயிட்டு வந்து நாங்கள் அப்படி நேராக போய் அம்மாச்சியில் எதுவும் ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு அப்படியோ இன்றைய பயணத்தை முடிக்கலாம்னு யோசிக்கிறோம். தான் சாப்பாடு பூரி, அப்பம், மரக ரொட்டி.
அது குரக்கன் பொடி.
குரகம் பூரி ஸ்பெஷல் என்ன?
ஸ்பெஷல் உடம்பு குறைப்பு.
சரி, அவ்வளோதான் இன்றைய நாள் வீடியோ. என்னென்னு சொல்கிறது, தொடங்கி உற்சாகத்தோடு தொடங்கினாலும் இப்போ குளிச்சது ஒரு நித்ரியா வருது. போய் பாய் சொல்லிவிடுங்க. பாய், சந்திப்போம் சந்திப்போம்.
பாய் பாய்.